Muntjac deer. Barking deer, குரைக்கும் மான், ரிப் ஃபேஸ்ட் டீர் எனவும் அழைக்கப்படும் இந்த மான் தென்னாசியா மற்றும் தென்கிழக்காசியாவை சேர்ந்த முண்டியாகஸ் இனத்தை சேர்ந்த சிறிய மான் இனங்கள். இந்த மான்கள் 15லிருந்து 35 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக கருதப்படுகிறது. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் போலந்தில் உள்ள மயோசின் கால படிவுகளில் இதன் எச்சங்கள் காணப்படுகின்றன. இதில் கருப்பு முன்சாக், போர்னியன் மஞ்சள் முன்சாக், ராட்சத முன்சாக் போன்றவை அழிந்து போகும் ஆபத்தான நிலையில் உள்ளது. இதன் எடை 15.9லிருந்து 34 கிலோ எடை வரைக்கும் இருக்கும்.